இந்த வருஷம் மிட் ரேஞ்சில் லான்ச் ஆன நாலு பெஸ்டான மாடல் தான் கொண்டு வந்திருக்கோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Welcome to Yalu Mobiles. இன்னைக்கு டுடே கலெக்ஷன்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற மாடலே ஒரு பவர்ஃபுல்லான சிப் இருக்க மாதிரி டைமென்சிட்டி 7300 ப்ரோ ப்ராசர்ல கேமராவுக்குமே நல்லா இருக்கிற மாதிரி ரெண்டு 50 எம்பி கேமராவும், அது கூட பாத்தீங்கன்னா 5000 எம்ஏஹெச் பேட்டரியும், கூடவே 6.7 இன்ச் AMOLED display இருக்கிற இந்த மாடல் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் லான்ச் ஆன நத்திங் CMF 2 Pro தான் கொண்டு வந்திருக்கோம். 8 GB RAM, 256 GB storage. நம்ம உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா 17,000 ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். இந்த நத்திங் 2 ப்ரோவை விட உங்களுக்கு அட்வான்ஸா ஒரு மாடல் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வருஷம் லான்ச் ஆன இந்த நத்திங் 3 நீங்க தாராளமா கன்சிடர் பண்ணலாம். இந்த மாடல்ல பாத்தீங்கன்னா அதே டூயல் 50 எம்பி கேமராவும் 5000 எம்ஏஹெச் பேட்டரியும் ஸ்னாப் டிராகன் 7s Gen 3 ப்ராசரோட வந்துருது. இந்த மாடல் பாத்தீங்கன்னா 8 GB RAM, 256 GB storage வாங்கி வெறும் 4 நாள் ஆனது. இதோட புதுசு பிரைஸ் பாத்தீங்கன்னா 27,000 ரூபா வருது. ஆனா நம்ம உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா 22,500 ரூபா பண்ணி கொடுக்குறோம். இல்ல இந்த ரெண்டு மாடலை விட எனக்கு பேட்டரி பேக்கப் அதிகமா இருக்க மாதிரி ஒரு மாடல் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த விவோ T4 நீங்க கன்சிடர் பண்ணலாம். இந்த மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 128 GB வாங்கி வெறும் 10 நாள் ஆனது. இதுல 7300 எம்ஏஹெச் பேட்டரியோட நம்ம உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா 18,500 ரூபா பண்ணி கொடுக்குறோம். இல்ல எனக்கு ஸ்டோரேஜ் அதிகமா வேணும்னா 8 GB RAM, 256 GB blue கலர்ல இன்னொரு 10 மாசம் வேரண்டியோட இருக்க இந்த மாடலை நம்ம உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 19,500 ரூபா பண்ணி கொடுக்குறோம். இப்போ நீங்க பார்த்த மூணு மாடலையும் ஒன்னு சேர்த்தாப்புல ஒரு மாடல் வாங்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஓப்போ ரெனோ 13 நீங்க கன்சிடர் பண்ணலாம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 8 GB RAM, 256 GB ஸ்டோரேஜ்ல 5600 mAh பேட்டரியும் டைமென்சிட்டி 8350 ப்ராசர்ல டூயல் 50 எம்பி கேமராவோட இன்னொரு 8 மாசம் வேரண்டியோட நம்ம உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 24,000 ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி லேட்டஸ்ட் மொபைல லோயஸ்ட் பிரைஸ் ஆகும்னா நம்ம ஐடியா மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் அப்புறம் அப்டேட் ரெகுலரா வந்துகிட்டே இருக்கும். நமக்கு ரெகுலர் சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.